பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிடி வாரண்டை ரத்து செய்ய கோரி நடிகர்கள் சூர்யா, சரத்குமார், சேரன், விவேக் உள்ளிட்டோர் உதகை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு நடிகையை பற்றி நாளிதழ் ஒன்றில் செய்தி வெளியானது. அதற்கு நடிகர்கள் சூர்யா, விஜயகுமார், சத்யராஜ், விவேக், அருண் விஜய், நடிகை ஸ்ரீபிரியா உட்பட எட்டு பேர் செய்தியாளர்களை பற்றி அவதூறாக பேசியதாக கூறப்பட்டது. இதனை அடுத்து நீலகிரியைச் சேர்ந்த ரொசாரியோ என்பவர் தொடர்ந்த வழக்கில் உதகை நீதிமன்றம் அவர்களுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்தது. இந்நிலையில் இன்று எட்டு நடிகர்கள் சார்பில் பிடிவாரண்டை ரத்து செய்ய கோரி உதகை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் பிடிவாரண்டை ரத்து செய்ய கோரிய மனுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த மனு நிலுவையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனு ஓரிரு நாட்களில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அவர்கள் தொழில் சார்பாக வர முடியாத இயலாத காரணத்தினால் வர இயலாது என்பதற்காக அவர் அவர் இல்லாமல் அந்த பிடி வாரண்டை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனு ஏற்கப்பட்டு இன்னும் ஒரு ஓராயிரு தினவில் அது ஹியரிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
சில சிறப்பு காரணங்கள் இருந்தால் மட்டுமே ஒரு பிடியாணையை திரும்ப பெறுவதற்கு எதிரிகள் இல்லாமல் மனு தாக்கல் செய்யலாம். இந்த நிலையில் இன்றைக்கு மனு ஏற்கப்படவில்லை, அவர்கள் தாக்கல் செய்த மனு ஏற்கப்படவில்லை. ஒருவேளை தக்க காரணங்களோடு எதிர்த்தரப்பிற்கு சட்ட அறிவிக்கை அறிவிக்கை கொடுத்து அவர்கள் தாக்கல் செய்தால் ஒருவேளை நாளை அந்த மனு ஏற்கப்படலாம்.